இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில் அமோகமாக வளர்ச்சி பெற வேணும், நீங்கள் வியாபாரத்தில் நல்லா சிறப்பாக வர வேணும், நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வேணும்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான எளிமையான பரிகாரத்தை எப்படி செய்யலாம், பனிரெண்டு ராசிக்காரர்கள் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, எப்படி வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. பன்னிரெண்டு ராசியில் முதலாவதாக வரக்கூடிய ராசி மேச ராசி. ரொம்பவே அற்புதமான ராசின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா, கொஞ்சமாக சுத்தமான மஞ்சளை தண்ணீரில் கரைச்சி ஒரு சிவப்பு நிற காகிதத்துக்கு மேலே லாபன்னு மஞ்சள் நிறத்தில் நீங்கள் எழுத வேணும். அதை மடித்து உங்களுடைய பணப்பெட்டியில் இல்லைன்னா கல்லாப்பெட்டியில் நீங்கள் வைத்தீங்கன்னா உங்களுடைய பணவரவானது அதிகரிக்கும். அதே போல் நீங்கள் செஞ்சுட்டு வர தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் ஒரு மண் அகல் விளக்கில் நெய், நல்லெண்ணெய், இழுப்பு எண்ணெய் போன்ற மூன்று எண்ணெயுமே சேர்த்து பருத்தி பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் போய் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவிலுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளுமே விலகிவிடும். பன்னிரெண்டு ராசியில் இரண்டாவதாக வரக்கூடிய ராசி ரிஷப ராசி. நீங்கள் வெள்ளிக்கிழமை நாள் இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் லட்சுமி நாராயணர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாதவங்க மகாலட்சுமி தாயார் கோவிலுக்கு சென்று கூட நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவானது அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து வாழ்க்கையில் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் மாக்கல் விளக்கில் நெய் போட்டு தாமரை தண்டு திரி போட்டு விளக்கேற்றி வருவது ரொம்பவே நல்லதுங்க. மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் தினமும் மனசார நினைத்து பூஜை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே தகர்ந்து பண வரவானது அதிகரிக்கும். நீங்கள் போக வேண்டிய ஆலயம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, பழனி மலையில் இருக்கக்கூடிய அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமியை போய் நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாத நன்மைகள் நடக்குங்க. அதே போல் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
மிதுன ராசிக்காரங்க பச்சை திரி போட்டு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பன்னிரெண்டு ராசியில நான்காவதாக வரக்கூடிய ராசி கடக ராசி. கடக ராசிக்காரங்க ஒரு சின்ன துண்டு கற்பூரத்தை எடுத்து அதில் செந்தூரத்தை சேர்த்து அதை எரிய வைக்க வேணுங்க. அதற்கு பின்னாடி அந்த சாம்பலை எடுத்துகிட்டு போய் ஒரு வெள்ளை காகிதத்தில் மடித்து உங்களுடைய கல்லாப்பெட்டியில் வச்சிங்கன்னா உங்களுடைய பண வரவானது அதிகரிக்கும். அதே போல் நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி விளக்கில் பஞ்சுத்திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வருவது ரொம்பவே விசேஷமானதாகும். அதே போல் நீங்கள் வணங்க வேண்டிய கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க திருத்து தேவன் குடியில் அருள்பாலிக்கும் கற்கடேஸ்வரரை நீங்கள் வணங்கிட்டு வருவது உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் எந்த இடத்துல வியாபாரம் செஞ்சுட்டு வந்தாலும் சரி, தொழில் செஞ்சுட்டு வந்தாலும் சரி, நீங்கள் அந்த இடத்துக்கு உள்ளே நீங்கள் போகும்போது வாசப்படியில் நீங்கள் நுழையும் போது அந்த வாசப்படியை மூன்று முறையும், அதே போல் நீங்கள் வியாபாரத்தை முடிச்சுட்டு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த வாசப்படியை மூன்று முறையும் தொட்டு கும்பிட்டு வருவது ரொம்பவே நல்லது. சிம்ம ராசிக்காரங்க மண் அகல் விளக்கில் சிவப்பு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும், நன்மைகள் அதிகரிக்கும். அதே போல் நீங்கள் போக வேண்டிய கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சியம் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வருவது உங்களுக்கு மென்மேலுமே நன்மையை கொடுக்குங்க. ராசிக்காரங்க நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்த எப்போதுமே சுத்தமாக வைத்துக்கொள்ள வேணுங்க. இப்படி வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவானது அதிகரிக்கும். அதே போல் நீங்கள் குல தெய்வத்தை வழிபட்டுட்டு வந்த முன்னாடி உங்கள் வியாபாரத்தை தொடங்குவது ந ரொம்பவே நல்லது. உங்கள் குலதெய்வம் தூரத்தில் இருக்குது, இப்போ சீக்கிரமாக போக முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீட்டிலேயே உங்களுடைய குல தெய்வத்தை நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு வந்து உங்களுடைய தொழிலை நீங்கள் தொடங்குனீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குங்க. கன்னிராசிக்காரங்க மண் அகல் விளக்கில் சிவப்பு திரி போட்டு நல்லெண்ணெய், நெய், இலுப்பை எண்ணெய், சந்தவாதி தைலம் மற்றும் தேங்காய் எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றி வருவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் நீங்கள் சென்று வழிபட வேண்டிய ஆலயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோவிலுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். முன் ஜென்ம பாவங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். துலா ராசிக்காரங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளை நீங்கள் சந்தோஷமாக வச்சுட்டு இருந்தாலே போதுங்க. அவர்கள் மன நிம்மதியோடு இருந்தாலே போதுங்க. அவங்களால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆசையும் உங்களுடைய தொழிலை வெற்றியை பெற்றுத்தந்து பண வரவை அதிகரிக்க செய்யும். துலா ராசிக்காரங்க வெள்ளி விளக்கில் தாமரை தண்டு திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருவது மென்மேலுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
துலா ராசிக்காரங்க போக வேண்டிய கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகன் கோவிலில் போய் நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வருவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். பன்னிரெண்டு ராசியில் கோபக்கார ராசின்னு கூட இந்த ராசியை சொல்லலாம். விருச்சக ராசிக்காரங்க கோபத்தை குறைச்சி கொண்டு வீட்டில் இருந்து புறப்படுவதற்கு முன்னாடி அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் நினச்சி தியானம் செஞ்சுட்டு புறப்பட்டீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை பணவரவானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்க மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய், நெய், இழுப்ப எண்ணெய் போன்ற மூன்று எண்ணெயும் ஒன்றாக சேர்த்து பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வருவது உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்க போக வேண்டிய கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லது. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் காலையில் சாப்பிடுவதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு பசுமாட்டுக்கு ஒரு வாழைப்பழம் இல்லைன்னா புல்லுக்கட்டை கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அப்படி முடியாதுங்கிறீங்க காக்கைக்கு சாதம் வைத்து எடுத்து வச்சுட்டு கூட சாப்பிட்லாம். அதுவும் முடியாதவங்க குருவிகளுக்கு கூட நீங்கள் உணவளிச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வியாபாரத்தில் பணவரவானது அதிகரிக்கும். அதே போல் நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பித்தளை இல்லைன்னா வெண்கல விளக்கில் பஞ்சு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் வழிபட வேண்டிய ஆலயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மயூரநாத சுவாமி கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வருவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். பன்னிரெண்டு ராசியில் பத்தாவதாக வரக்கூடிய ராசி தாங்க மகர ராசி. மகர ராசிக்காரங்க நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல காமாட்சி அம்மனுக்கு காலையிலையும் மாலை நேரத்திலையும் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லது. இப்படி நீங்கள் தினமும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், லாபமானது அதிகரிக்கும். அதே போல் நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கில் நல்லெண்ணெய் போட்டு பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வருவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் மகர ராசிக்காரங்க சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லை நடராஜர் சாமியை போய் ஒரு முறையாவது நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வருவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. கும்பராசிக்காரங்க நீங்கள் வியாபாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சர்க்கரையோ இல்லைன்னா அரிசி மாவையோ எடுத்துட்டு நீங்கள் ஈ எறும்புகளுக்கு நீங்கள் உணவாக கொடுக்க வேணும். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வருவதனால உங்களது பணவரவானது அதிகரிக்குங்க. அதே போல் கும்பராசிக்காரங்க மண் அகல் விளக்கு ஒன்றில் நல்லெண்ணெய் போட்டு பஞ்சு திரி தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லது. கும்பராசிக்காரங்க வழிபட வேண்டிய கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேவிப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய தலகேஸ்வரர் கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வருவது இன்னுமே சிறப்பான பலன்கள் கொடுக்குங்க. பனிரெண்டு ராசியில பனிரெண்டாவதாக வரக்கூடிய ராசி தாங்க மீன ராசி. நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் லாபம் கிடைக்க வேணும்னா ஆதரவற்ற முதியோருக்கு வஸ்திர தானம் செய்வது ரொம்பவே நல்லது. அதே போல் ஏழை குழந்தைகள் படிப்பதற்காக உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் செஞ்சுட்டு வரீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் லாபம் கிடைக்குங்க.
நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பித்தளை இல்லைன்னா வெண்கல விளக்கில் தூய பஞ்சால் நெய் போட்டு பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகும். நீங்கள் வழிபட வேண்டிய ஆலயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரர் கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகும். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் அவங்களுடைய வியாபாரத்தில் முன்னேற வேணும்னா என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்ய வேணும், எந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய வேணும், எந்த ஆலயத்தில் போய் அவங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும் என்பதை பற்றிய தகவல்கள் முழுமையாக விரிவாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.